வணக்கம் நண்பர்களே, முக்கிய செய்திகளை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் செய்தி என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு annamalai அவர்கள் பிரஸ் மீட் கொடுத்திருக்காரா. இந்த பிரஸ் மீட்ல ஒற்றை பென்குயின் பற்றி அவர் தன்னுடைய கருத்தை தெரிவிச்சிருக்காரு. பென்குயின் வீடியோ சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்காக ஷேர் ஆனிச்சுல. நிறையா பென்குயின் பார்த்தீங்கன்னா கூட்டமாக ஒரு பகுதிக்கு போகும். ஆனால் ஒரே ஒரு பென்குயின் மட்டும் தன்னுடைய டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி தனியாளாக பாதையை தேர்ந்தெடுத்து அது பாட்டுக்கு தனியாக போய்க்கு இருக்கும். அந்த வீடியோ வேர்ல்டு வைடு ட்ரெண்ட் ஆனிச்சு. அது சம்பந்தமாக annamalai என்ன சொல்லியிருக்காரு? 2017 வந்துச்சு அந்த டாக்குமெண்ட்ரி. 2017 அந்த பெண் குயினை யாரும் கண்டுக்கவே இல்லை. இப்போ எல்லாரும் அந்த பெண் குயினை பற்றி பேசிக்கிட்டே இருக்காங்க. சில நேரம் அந்த ஒற்றை பெண் குயினாக இருப்பதில் தவறில்லை என்று நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு annamalai இன்னைக்கு ப்ரெஸ் மீட்டில் பேசினது கவனம் பெறுது. ரெண்டாவது, இன்னைக்கு 8 எம்பிக்கள் பாராளுமன்ற கூட்டத்தொடரிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க. 8 இந்தி கூட்டணி எம்பிக்கள். நம்ம தமிழகத்தை சேர்ந்த மாணிக்கம் தாக்கூர், மதுரை எம்பி சு வெங்கடேசனும் அந்த 8 பேர்ல 2 பேர். என்ன காரணம் தெரியுமா? ஸ்பீக்கர் பக்கத்துக்கிட்ட போய் அருகில் இருந்த பேப்பர் காகிதங்கள் எல்லாத்தையும் கிழிச்சு ஸ்பீக்கரை நோக்கி வீசியிருக்காங்க அப்படிங்கிற புகாரின் அடிப்படையில் 8 பேர் சஸ்பென்ஷன் ஆயிருக்காங்க. அதில் 2 பேர் மாணிக்கம் தாக்கூர், சு வெங்கடேசன். பாராளுமன்றத்தில் நேற்று ராகுல் காந்தி அவர்கள் எம் நரவானே அவர்களுடைய ஆட்டோபயோகிராஃபி புக்கில் இருந்து இதை நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொன்னார். உடனே அமித்ஷா அந்த ஆட்டோபயோகிராஃபி புத்தகமே ரிலீஸே ஆகலையே, எப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு மடக்கினாரு. உடனே ராகுல் காந்தி இது சம்பந்தமா நான் வந்து ஒரு இதழில் வெளியான கட்டுரையில படித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு மாறினாரு. சோர்ஸை சொல்லுங்க, எந்த இதழ் எந்த கட்டுரைன்னு சொல்லுங்க அப்படின்னு தொடர்ந்து அமித்ஷா கேட்க கடைசி வரைக்கும் ராகுல் காந்தி சொல்லவே இல்லை. இதை நேற்று ஒரு பெரிய பஞ்சாயத்தாக மாறினுச்சா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியா அமெரிக்கா இடையேயான ட்ரேடு டீலை பற்றி இந்தி கூட்டணி எம்பிக்கள் கோஷம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் இந்த ட்ரேடு டீலே ஃபைனலைஸ் ஆகலை. அதிகாரப்பூர்வமாக அமெரிக்காவும் இந்தியாவும் எந்த அறிவிப்பும் வெளியிடலை. ட்ரேடு டீல் இதெல்லாம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் யாருக்கும் தெரியாது. ட்ரம்ப் ஒரு பதிவு போட்டிருக்காரு, 50% 18% டேரிஃபை குறைக்கிறோம், இந்திய பொருட்கள் மீதான வரியை குறைக்கிறோம் அப்படின்னும். ரெண்டாவது, இந்த ரஷ்யாவுடைய ஆயில் இருக்கு பார்த்தீங்களா, அதை வாங்க மாட்டோம்னு இந்தியா சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சமூக வலைதளத்தில் ஒரு பதிவு போட்டதுக்கு அதை எடுத்து வச்சுக்கிட்டு இந்தி கூட்டணி பெரிய கலாட்டா பண்றாங்க பாராளுமன்றத்திலேயே. இது சம்பந்தப்பட்ட இஷ்யூல தான் காகிதத்தை வீசி எரிஞ்சிருக்காங்க, சஸ்பெண்ட் ஆயிருக்காங்க. என்னுடைய தனிப்பட்ட ஒரு ஒப்பீனியன் என்னன்னா, இந்த பெகாசஸ் சாஃப்ட்வேரை பற்றி பேசுறது, எப்ஸ்டைன் ஃபைல்ஸை பற்றி நம்ம இந்தியாவுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயத்தோட இந்திய ஆட்சியாளர்களை தொடர்பு படுத்தி எதிர்கட்சிகள் தொடர்ந்து பேசுறதுனால அது மக்களுக்கு எந்த ஒரு கனெக்டையும் ஏற்படுத்தாது அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. மக்கள்லாம் இதெல்லாம் ஒன்று பெருசாக எடுத்து வச்சுக்கிட்டு அவங்களாம் யோசிச்சுட்டு இருக்க மாட்டாங்க. மக்களை பொறுத்த வரைக்கும் என்ன தேவை? செக்யூரிட்டி தேவை. பாதுகாப்பாக இருக்கோமா அப்படிங்கிறத மக்கள் பார்ப்பாங்க. அது ஃபர்ஸ்ட். காங்கிரஸ் ஆட்சி ஏன் தூக்கி வீசப்பட்டுச்சு? 2004 to 2014 அவ்வளவு பாம்பு பிளாஸ்ட் நடந்துச்சு. ஆனால் 2014க்கு பிறகு அது மிகப்பெரிய அளவில் குறைக்கப்பட்டிருக்கு நாட்டில்.
இது மோடி கவர்மெண்டுடைய மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ். இதை பார்ப்பாங்க, செக்யூரிட்டியை பார்ப்பாங்க. ரெண்டாவது ஸ்கேம் நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. 2004 to 2014 மிகப்பெரிய அளவில் ஸ்கேம் நடந்துச்சு. ஆனால் 2014க்கு பிறகு பெரிய அளவில் அதை பற்றிய செய்திகளை பார்க்க முடியலை. இதெல்லாம் வச்சு தான் மக்கள் தீர்மானிக்கிறாங்க யார் ஆட்சி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானிக்கிறாங்க. இதில் ஏதாவது ஒரு இஷ்யூ அப்படின்னா BJP ஒரு மிகப்பெரிய ஒரு சஃபரை சந்திப்பாங்க. ஆனால் இதை சரியாக அவங்க மெயின்டைன் பண்ணுறதுனால BJPக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை இப்போ வரைக்கும் அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. நேஷனல் வைடு நம்ம பார்க்கும்போது நேஷனல் செக்யூரிட்டின்னு சொல்கிறோம், அதுக்கு தான் மக்கள் முன்னுரிமை கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதே ஸ்டேட் வைடு பார்க்கும்போது லா அண்ட் ஆர்டர், ஒரு மாநிலத்துடைய சட்டம் ஒழுங்கு மோசமாக இருந்துச்சுன்னா மக்கள் பாதுகாப்பற்ற நிலையை உணர்வாங்க. அது ஒரு மாநில ஆட்சிக்கு ஒரு பெரிய டேமேஜை கொடுக்கும் எலெக்ஷனில். 2006 to 2011 திமுக கவர்மெண்ட்டு ஏன் தூக்கி எறியப்பட்டுச்சு? அப்போ லா அண்ட் ஆர்டர் ரொம்ப மோசமாக இருந்துச்சு அப்படின்னு மக்கள் ஃபீல் பண்ணாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி மக்களை பெரிதும் பாதித்த ஒரு விஷயம் மின்வெட்டு பிரச்சனை, மக்கள் நேரடியாக பாதிக்கப்படுற விஷயங்கள். அது மாதிரியான ஒரு இஷ்யூ இருந்தால் தான் அது ஆட்சியை வந்து மாற்றலாம், இந்த ஆட்சி வேண்டாம் அப்படின்னு மக்கள் தீர்மானிப்பாங்க. நேஷனல் வைடு அது மாதிரியான எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை, விலைவாசியெல்லாம் இன்ஃப்ளேஷன்லாம் கண்ட்ரோலில் இருக்குது. இதனால பாஜகவுக்கு எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை இப்போ வரைக்கும். அதனால் இந்த பெகாசஸை பற்றி எப்ஸ்டைன் ஃபைல்ஸை பற்றி பேசுறதுனால டயம் தான் வேஸ்ட்டே தவிர மக்களுக்குள்ள அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. உங்களுடைய பார்வைகளை நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறையா பதிவுகளை பார்க்க போகிறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.